வணக்கம், நான் பொதுநல மருத்துவர் Dr.REKHA பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம டெங்கு பற்றி சில தகவல்களை பார்க்கலாம். டெங்கு ஒரு வைரஸ் தொற்று. ஏடிஸ் இஜிப்சி அப்படிங்கிற ஒரு கொசுக்கடி மூலமாக தான் இந்த காய்ச்சல் பரவுது. ஸோ டெங்கு அப்படின்னாலே ஒரு பொதுவான ஒரு பயம் இருக்குது. டெங்கு எந்த விதமாக ப்ரெசென்ட் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று வந்து classical dengue fever or break bone fever அப்படின்னு சொல்கிறோம். பிரேக் போன் அப்படின்னா எலும்பு முறிவு ஏற்பட்டால் எந்த அளவு வலி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தீவிரமாக ஒரு வலி இருக்கும். ஸோ ஒரு இடுப்பு வலி, தலைவலி, கண்ணுக்கு பின்னாடி ரீட்ரோ ஆர்பிட்டல் பெயின், இல்லை கண்ணு சிகப்பாகிறது, ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்கிறது, ரேஷ், இந்த மாதிரியான சில சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். பொதுவாக காய்ச்சல் 2லேருந்து 7 நாள் வரைக்குமே ஒரு சிலருக்கு இருக்கும். செல்ஃப் லிமிட்டிங் தானாகவே சரியாயிடும். நம்ம நீர்ச்சத்தை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் போதும். ரெண்டாவது வந்து dengue shock syndrome. Dengue shock சிண்ட்ரோமில் பார்த்தீங்கன்னா பிபி ரொம்ப கம்மியாயிடும். ஸோ இது வந்து அதனால மற்ற உறுப்புகளுக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் குறைஞ்சு multi organ dysfunction syndrome. So பல உறுப்புகள் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது வந்து டெங்கு ஹெமராஜிக் ஃபீவர் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து ப்ளீடிங் மேனிஃபெஸ்டேஷன், ரத்த கசிவு வந்து அதிகமாக இருக்கும். அதாவது பல்லு விளக்குனா ரத்தம் வருதோ, இல்லை மோஷன் போனால் கருப்பாக போகிறதோ, இல்லை வேறு உறுப்புகளையோ ரத்த கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த டெங்கு ஷாக் சிண்ட்ரோமும் டெங்கு ஹெமராஜிக் ஃபீவரையும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணணும். பொதுவாக இதுக்கு வந்து ஐசியூ கேர் தேவைப்படும். இல்லைனா சம்டைம்ஸ் இது வந்து மரணம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. ஸோ இதுதான் ரொம்ப சீரியஸான கண்டிஷன். ஸோ டெங்கு வந்து என்ன பண்ணுது உடம்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளாஸ்மா லீக்கேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தான உள் சுவரில் வந்து டேமேஜ் பண்ணி அந்த நீர் கசிவு ஏற்பட்டு வெளியில் உள்ள அந்த தேர்ட் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நுரையீரலோ இல்லை வயிற்றுக்குள்ளையோ அந்த நீர் வந்து தேங்கி உடம்பு வீக்கம் கொடுக்கும். அதே சமயத்தில் உள்ளே ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து பாதிப்படையும். அதனால தான் பிபி எல்லாம் கம்மியாகி மற்ற உறுப்புகளுக்கு போக வேண்டிய ரத்தங்கள்லாம் வந்து பாதிப்படையுது. ஸோ இதுதான் இதில் வந்து டெங்குல வந்து மெயினாக நடக்குது. அதே சமயத்தில் தட்டை அணுக்களையும் இது வந்து நிறையா பாதிப்படைச்சு தட்டை அணுக்களையும் வந்து குறைக்குது. ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னா மெயின் ட்ரீட்மெண்ட் வந்து ஹைட்ரேஷன் தான். ஸோ காய்ச்சலுக்கான மாத்திரை எடுத்துக்கலாம். ஸ்டேபிளாக இருக்கிறவங்க காய்ச்சலுக்கான மாத்திரை எடுத்துகிட்டு பெட் ரெஸ்ட்டு, ஹைட்ரேஷன். ஸோ நீர் ஆகாரங்கள் நல்லா எடுத்துக்கணும். இளநீ, மோர், நிலவேம்பு கஷாயம், papaya juice, ORS powder, soups இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். மற்றபடி சம்டைம்ஸ் வார்னிங் சிம்டம்ஸ் இருக்கிறவங்க, ஒரு வாமிட்டிங்கோ, டயரியா, வயிற்ற வலி இருக்குது, யூரின் ரொம்ப நேரம் போகாமல் இருக்குது, எக்ஸ்ட்ரீமாக ரொம்ப டயர்டாக இருக்குது, மூச்சு வாங்குது அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி டெங்கு ஷாக் சிண்ட்ரோம்க்கு வந்து சம்டைம்ஸ் வந்து பிபியை பிக்கப் பண்ணுறதுக்கான மருந்தெல்லாம் போட வேண்டிய அவசியம் இருக்கும். அதே மாதிரி ப்ளீடிங் மேனிஃபெஸ்டேஷன் இருக்கிறவங்களுக்கு ரத்தம் ஏற்றுறதோ இல்லையோ தட்டணுக்கள், பிளாஸ்மா இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் ஏற்றுற மாதிரியான ட்ரீட்மெண்ட் கூட சம் பேஷண்ட்ஸ்க்கு வந்து தேவைப்படலாம். ஸோ இதை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக்சின்ஸ் ஆல்ரெடி வந்து வேக்சின்ஸ் வந்து இருந்தால் கூட அது அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெங்குல வந்து 4 டைப் இருக்குது. அதில் வந்து ஒரு டைப்பில் ஒரு பர்சன் அஃபெக்ட் ஆனால் அந்த டைப்புக்கு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். ஸோ மற்ற டைப்புக்கு வந்து அவங்க திருப்பி வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போ வந்து வேக்சின் வந்து 4 டைப்புக்குமே வந்து நமக்கு எஃபெக்டிவாக கிடைக்குதோ அது வரைக்கும் நம்ம பர்சனல் ப்ரொடெக்ஷன் தான் நம்ம பண்ணிக்கணும். ஸோ பர்சனல் ப்ரொடெக்ஷன், ஸோ என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஸ்கிட்டோ பைட்லேருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். ஸோ ஃபுல் அண்டு ஷர்ட்டோ பேண்ட்டோ இல்லை மஸ்கிட்டோ ரெப்பலண்ட் கொசு வெரைட்டி பயன்படுத்தலாம், இல்லை விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். அது மாதிரி மஸ்கிட்டோ நெட்டு பயன்படுத்தலாம். வீட்டுக்கு உள்ளேயோ வெளியோ நீர் தேங்காமல் பார்த்துக்கணும். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு பின்னால் சம்டைம்ஸ் அந்த நீர் இருக்கும். அது மாதிரி வெளியில் டயரு, இளநி மட்டை, ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாத்திரம், ஸோ இதுலெல்லாம் வந்து தண்ணி தேங்கிச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னாலே, இதை எனி ஃபீவர், எந்த காய்ச்சல் வந்தாலும் ஹைட்ரேஷன் தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீர் சத்தம் வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ நம்ம சொன்ன மாதிரி நீராகாரங்கள் நிறைய எடுத்துக்கணும். யூரின்லாம் கரெக்டாக போகுதா அப்படின்னு நம்மளே நம்மளை வந்து செல்ஃப் மானிட்டரிங் பண்ணிக்கணும். மூணாவது வந்து ஏதாவது ஒரு வார்னிங் சிம்டம்ஸ் இருக்குது, ஒரு வயிற்று வலி, வாந்தி, இல்லைன்னா ஒரு லூஸ் மோஷன் போகுது, ரொம்ப டயர்டாக இருக்குது, மூச்சு வாங்குது, யூரின் போகாமல் இருக்குது, இந்த மாதிரி வார்னிங் சிம்டம்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா நம்ம இமீடியட்டாக அதை அலட்சியப்படுத்தாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட்டாக எடுத்துக்கணும். என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்ச்சல் வந்த உடனே நம்ம போய் ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுக்கக்கூடாது. ஸோ டெங்கு ஃபீவராக என்ன ஃபீவர்னு தெரியாமல் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டால் அது கூட நமக்கு ரத்தக்கட்டு, ரத்த கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, நம்மளாவே வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் வலி நிவாரணி மாத்திரைகளை வாங்கி போடக்கூடாது. ஸோ டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் நீங்களாவே வலி நிவாரணி மாத்திரைகள் போட்டாலும் நமக்கு வந்து ப்ளீடிங் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மூணாவது, அந்த தட்டையணுக்கள். ஸோ நிறைய பேருக்கு தட்டையணுக்கள் குறையும் அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு ஐடியா இருக்குது. பட் தட்டையணுக்கள் வந்து 1 லட்சத்துக்கு கீழே போகுது, நம்ம தட்டையணுக்கள் தான் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற எந்த அவசியமும் அத்தியாவசியமும் கிடையாது. ஸோ ஈவன் 20,000 10,000 வரைக்கும் குறைஞ்சா கூட நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ ப்ளீடிங் ஆகாத வரைக்கும் நம்ம தட்டையணுக்கள் 10,000 வரைக்கும் குறைஞ்சா கூட நம்ம பயப்பட தேவையில்லை, வெயிட் பண்ணலாம். ஒருவேளை ப்ளீடிங் ஏதாவது கூட அதோட சிம்டம்ஸ் இருந்தால் நம்ம பிளட் போடுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா தட்டையணுக்கள், பிளாஸ்மா இந்த மாதிரியான டிரான்ஸ்ஃபியூஷன் தேவைப்படலாம். ஸோ வெறும் தட்டையணுக்கள் தான் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ நாலாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்னிங் சிம்டம்ஸ் தான் நம்ம வந்து அலட்சியமாக எடுத்துக்கக்கூடாது. ஃபிஃப்த் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஃபீவராக இருந்தாலும் என்ன ஃபீவர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட காமிச்சு டயக்னோஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மரணத்திலிருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்க முடியும். ஸோ இந்த தகவல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.